ஆனா திமுக கூட்டணி கட்சிகள், குறிப்பா மதுரை எம்பி சு வெங்கடேசன் மத்திய அரசோட தேர்வு ரத்து செய்யப்பட்டா பொங்கி எழுகிறாரு. ஆனா டிஎன்பிஎஸ்சி ரத்து செய்யப்பட்ட தொடர்பா எதுவுமே பேசலையே சார்.
அது அதுதான் அவங்களுடைய கூட்டணி ஆட்சி. ஆனால் அவருக்கே தெரியல ரத்து பண்ணியிருக்காங்களேன்னு. தெரிஞ்சாதானே கேட்பாங்க. நம்ம எம்பிக்கு தெரிஞ்சிருந்தானே கேட்பாங்க. தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா கேட்பார்.
சார், தமிழகத்துக்கு மத்திய அரசு
ஏன்னா அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ளவர், நல்ல விஷயம் தெரிஞ்சு அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்காது. இது மட்டுமா தேர்தல் ரத்தாயிருக்கு? இன்றைக்கி ஐந்து வருஷத்தில் எவ்வளவு தேர்வுகள் ரத்தாயிருக்குது? மாணவர்களுடைய எதிர்காலம் என்னாச்சு? ஐந்து லட்சம் வாங்க, எவ்வளவு தொண்ணூறாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்காங்க. ஐந்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுப்போன்னு சொன்னாங்க. இப்போ தொண்ணூறாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்காங்க. என்னாச்சு? சொன்னது என்னாச்சு? காத்தோடு காத்தா போயாச்சு.
மதுரை விமான நிலையத்துக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் இது பண்ணாங்க, வச்சாங்க. அண்டர் பாஸ்ன்னு சொல்லி எல்லாமே ஏற்பாடு பண்ணது அப்புறம் நின்று போச்சு. ஆனா இப்ப சர்வீஸும் ரொம்ப குறைச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமா மத்திய அரசு தான் காரணம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதாவது மாமியார் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம். இதெல்லாம் எப்படிங்க ஒரு விமான போக்குவரத்தில் மக்கள் பயணிகள் போவதும் வருவதும் ஏற்பாடு பண்ணுவதும், அந்த விமான போக்குவரத்தினுடைய அதிகாரிகள் பொதுமக்கள் பயணிக்கணும், அதை பொறுத்தானே எல்லாமே இருக்கும். எங்கள் தூத்துக்குடி இன்றைக்கி அஞ்சு விமான நிலையம் வருது, அஞ்சு ஃப்ளைட்டு டெய்லி வருது. முந்தி ரெண்டு தான் வந்துகிட்டு இருந்துச்சு. மத்திய அரசு என்ஓசி கொடுத்தாச்சு. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மதுரை.
சார், தமிழகத்துக்கு மத்திய அரசு சரியான நிதியை ஒதுக்க மாட்டேது அப்படின்னு.
நான் இப்போ இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேனே, இந்த பிரைம் மினிஸ்டர் மோடி மோடி அவர்கள் வந்த பிறகு எத்தனை விமான நிலையங்கள், எத்தனை மருத்துவக் கல்லூரிகள், அதான் அந்த அதெல்லாம் நிதி தானே. நிதி இல்லாமல் என்ன பண்ண முடியும்?
சார்
இன்னொன்று கூட சொன்னாங்க. அதான் அண்ணன் சொல்கிறேன், அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருக்கும்போது நீட் எக்ஸாமை கொண்டு வரணும் கொண்டு வரணும் தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்கல்ல, கொண்டு வந்தாங்களா? இது வரைக்கும் இது வரைக்கும் கொண்டு வரல. நீட் எக்ஸாம் இது வரைக்கும் கொண்டு வரல. ஆனால் அதுக்கு பதில் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க? கிராமத்தில் உள்ள பிள்ளைகள் எங்களுக்கு மருத்துவக் கல்லூரி படிக்கணும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு மரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக, மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த ஜேபி நட்டா அவர்களிடம் பேசி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வாங்கி தந்தவர் அண்ணன் இபிஎஸ் அவர். அதனால தான் இன்றைக்கி சாதாரண கிராமத்தில் உள்ள பிள்ளைகளும் இன்றைக்கி மருத்துவக் கல்லூரி படிக்கிறாங்க.
சார் சார் அந்த அந்த கேள்
சார், விஜய் திரிஷா குறித்து பேசுனது பயங்கரமான கண்டனங்கள் இருக்கு.
அது முடிச்சிட்டேன் நான், அது அப்பலே முடிச்சிட்டேன்.
சார், தேமுதிக என்ன சார் முடிவு இருக்காங்க? முடிவு எடுத்துட்டீங்களா அவங்கள சேர்க்கறதுல?
ஒன் ஒன்றாந்தேதி பார்க்கலாம்.
கன்ஃபார்ம் வந்துடுறாங்க.